Hi friends, today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான சிக்கன் சிந்தாமணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா 1 kg வந்து சிக்கன் எடுத்து அலசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே பார்த்தீங்கன்னா 20 வரமிளகாய் வந்து விதையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயை சூடு பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சுருக்க சோம்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கி வரட்டும் வெங்காயம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க 20 வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு மெயினான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா தான் ஃப்ரெண்ட்ஸ். வரமிளகா நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் மிளகாத்தூள் எதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் காரத்துக்கு தகுந்தாற் போல் நம்ம வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மூணும் நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். 50 மினிட்ஸில் வந்து நல்லா சிக்கன் நல்லா நமக்கு வந்து கிரேவி பக்குவத்துக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகுத்தூளை நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு தேவையான சூப்பரான சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? Thank you friends.